இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சி படைப்பு சங்கம் சார்பில் நடக்குது. சிறை கைதிகளுக்கு சிறைத்துறை சார்பில் புத்தகங்கள் பரிசாக வழங்குகின்ற, தானமாக தொடங்குகின்ற நிகழ்ச்சியை என்னை அழைத்ததற்காக முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், இது தியாகராய நகர் தொகுதி, என்னுடைய தொகுதியில் நடக்கிறது. அமைச்சர் அமைச்சர் அவர்கள் வரவேற்பதற்காக நான் காலையிலே சீக்கிரம் வந்துட்டேன். எனக்கு பன்னெண்டு மணிக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குது. இருந்தாலும் அமைச்சருக்காக நான் இருந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறதுக்கு நான் முதல் முறையாக உங்கள்கிட்ட பேசிட்டு நான் கிளம்புறதுக்கு இருக்கிறேன். அதனால் எங்கள் வந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி பிரபாகர் ராஜா அவர்களுக்கும், சிறைத்துறையினுடைய அதிகாரிகள் அருமை சகோதரர் எங்கள் குடும்ப நண்பர் ஜனகராஜ் கனகராஜ் அவர்களுக்கும், முருகேசன் சார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற இந்த படைப்பு சங்கமத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த பாராட்டு. இது கவிதை கவி ச கவிதையாக காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா புத்தக வெளியீட்டு விழா, தொடர்ந்து நிகழ்ச்சிகள் இன்று மாலை வரை. நான் கூட கேட்டேன், என்னை அழ என்னை வந்து அலுவலகத்தில் சந்திக்கும் போது கேட்டு சொ கேட்டாங்க, நான் கூட ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லுங்கள், அந்த நேரத்துக்குள்ளே நிகழ்ச்சியை முடிக்கிறீங்களான்னு கேட்டேன். இல்லை இல்லை, இது காலையிலேருந்து மாலை வரை நாங்கள் ஒரு இலக்கிய படைப்புகள், அதுவும் இலக்கியத்தில் நலிவடைந்தவர்களுக்கு உதவிகள் வழங்குகிற அந்த விழா. நாங்கள் நேற்று கூட ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் மயிலாப்பூரில் கலந்துக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு இருபது பேர் தான் இருப்பாங்க. இப்போ இப்போல்லாம் நிறைய புத்தக வெளியீட்டு விழாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய க எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் கூட்டங்கள் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க. அது காலையிலேருந்து மாலை வரை தொடர்ந்து இந்த சங் இந்த படைப்பு இலக்கியம் இப்படி ஒரு பிரம்மாண்டமாக நடத்துவாங்க. நான் நிறைய நிகழ்ச்சி இதில் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு மூணு நாள் இந்த இந்த அரங்கத்துக்கு வருவேன். ஏன்னா நிகழ்ச்சி நடக்கும்போது என்னை கண்டிப்பாக என்னை கூப்பிட்டுருவாங்க, நான் வந்து கலந்துக்குவேன். ஆனால் இதில் கலந்துக்கும் போது ஒரு திருப்தியாக இருக்குது, ஒரு உண்மையிலே ஒரு சந்தோஷமாக இருக்குது. சிறையில் இருக்கிற கைதிகளுக்கெல்லாம் புத்தகம் வழங்குகிற விழா. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் புத்தகங்கள் வழங்க போகிறாங்க. அது இன்றைக்கு தொடக்கி வைக்கிறதுல பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் புத்தகங்கள் தான் கொடுக்குறாங்க. இது ஐந்து லட்சமாக உயர்த்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இதை இந்த திட்டத்தை ஐந்து லட்சம் புத்தகங்கள் அவர் கையால் கடைசியாக வழங்குவதற்காக இருக்கிறார் என்று சொல்லும்போது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. இந்த சங்கம் படைப்பு சங்கம் நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.